இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். இப்போது நம்ம இங்க ஒரு குறு நாடகத்தை பார்க்க போறோம். அது உங்க வாழ்க்கையில ஒரு பிரதிபிம்பமா இருக்கும். அங்க நடக்கிற ஒரு ஒரு காட்சிகளும் நம்மளே பார்க்கிற ஒரு ஃபீல் தரும். அது மட்டும் இல்ல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நிபந்தனை இல்லாத அன்பை பத்தி பார்க்க போறோம். அவர் உங்கள் மேல் நினைவாய் இருக்கிறார். எல்லாரும் கவனிங்க.
Hey, hi மச்சி. Hi bro, how are you bro? பார்த்து ரொம்ப நாளாச்சு. Hi Peniel, what's up? எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? பார்த்து எல்லாரும் ரொம்ப நாளாச்சு. காலேஜ்க்கு வந்து ரொம்ப நாளாச்சு. ஹாய்டா ஹாய்டா ஹாய்டா. அப்புறம் எல்லாம் எப்படி இருக்கீங்க? சௌக்கியமா? எல்லாம் நம்ம ஆராம் தான் எப்பவுமே. அப்புறம் எக்ஸாம் எல்லாம் எப்படி போச்சு? பெனியல், எப்படிடா எழுதுன எக்ஸாமு?
எக்ஸாமே எழுதவே இல்லடா.
டேய் டேய், நீ ஒரு படிப்ஸ்டா. படிக்கல படிக்கலன்னு சொல்லிட்டு கிளாஸ்ல நம்பர் 1. கரெக்ட் கரெக்ட். அவன் எப்பவுமே படிக்கல படிக்கலன்னு சொல்லிட்டு எல்லா பேப்பரும் ஃபர்ஸ்ட். கரெக்டா இல்லையா? சரி, விடு விடு விடு. பெனியல், அவன் எப்படி எழுதுனாடா? வினித்?
என்ன ப்ரோ கேக்குறீங்க? எக்ஸாம் ஹாலுள்ள போறேன், இந்த இன்விஜிலேட்டர் என்னையே பார்த்துக்கிறான், தலையை கழிச்சு பாக்குறான், ஷூவை கழட்ட சொல்றான், போனை வேற வாங்கி வச்சுக்கிறான். அவனை பார்த்து பார்த்து பயத்தே எனக்கு வயித்தே கலக்கிச்சு, ஒண்ணுமே எழுதல.
என்னடா டேய், எப்பவுமே கதை தாடா உந்து. ஏன்னா உந்து என்ன கதை?
நானா எக்ஸாம் பேப்பரை பார்த்துருந்தேனே, சார் மேலே மைக்க போட்டு விழுந்துட்டு அவர் தான் தண்ணி தெளிச்சு எழுப்பி விட்டார் பாரு.
ஐயோ, போச்சு போ. ரூபன், நீடா?
நானா?
ஃபர்ஸ்ட் பெஞ்ச்ல தானே உட்கார்ந்து இருந்த?
ஆமா ஆமா, நைட்டெல்லாம் நல்லா தான் படிச்சேன். காத்தால கொஸ்டின் பேப்பர் பார்த்தோன்னு எல்லாம் மறந்துட்டேடா.
ஐயோ, போச்சு போடா. இவன் அதே தாடா கதை. இவன் தான் அந்த ஏனோக் தான் எப்பவுமே ஒரே கதை தான். டெனி, உந்து என்னப்பா கதை?
மச்சி, என் கதையை விடுறா. சயின்ஸ் பேப்பர் தானே, சும்மா செம்மையா எழுதியிருக்கேன்.
அட பாரா, சோஷியல்
சோஷியல் எக்ஸாம் போய் சயின்ஸ் எக்ஸாம் எழுதிட்டு வந்துக்கிறேன்.
கரெக்ட் கரெக்டா. டேய், எப்பவுமே என்னடா வந்து?
டேய், நான் உருப்படியா எழுதுறதே இந்த ஒரு எக்ஸாம் தான்டா, அதுவும் போச்சா?
போடா டேய், எப்பவுமே போனும் கையும் எப்பவுமே போன்லயே இருந்தா, இன்ஸ்டாகிராம் போனா ஸ்டோரி, அப்புறம் வாட்ஸ்அப் போனா ஸ்டேட்டஸ், அப்புறம் என்ன சொல்றாங்களே, Snapchat.
Facebook, Facebook.
Snapchat போனா வெறும் ஸ்னாப் தான். எப்பவுமே ஸ்னாப்லயே இருந்தா உன் வாழ்க்கை எப்படி தான் உருப்படும்?
நான் என்ன மச்சான் பண்ணிட்டோம்? லாஸ்ட் வீக் ஒரு ரீல்ஸ் போட்டேன்டா பாடி, செம்ம ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு மச்சான். அதுவும் இந்த போன் ஓபன் பண்ணா, இன்ஸ்டாகிராம் ஓபன் பண்ணேன்னு வையே, விடிய விடிய அதையே பார்த்துட்டு இருக்கேன்டா. இதுல படிக்கலாம் எங்கடா டைம் இருக்கு? நமக்கு பாஸ் ஆனா போதும்.
வாழ்க்கையில நல்லா வருவாடா நீ. சரி சரிடா. அகில், உந்து என்னடா?
ஐயோ, என்ன ஏன்டா கேக்குற? இந்த எக்ஸாம் கண்டுபிடிச்ச மட்டும் என் கையில கிடைச்சா அவனை நான் தான்டா சாவடிக்கிறேன்.
நானும்டா, நானும்டா, நானும்.
எப்பா, நான் படிக்கணும்னு எங்க அப்பாவை ஏமாத்துறதுக்கு நான் பட்ட பாடு இருக்கே, அது அந்த கடவுளுக்கு தாண்டா தெரியும். டேய், 24 மணி நேரமும் அந்த போலீஸ் மாதிரி என் பின்னாடியே இருக்கிறாருடா.
கரெக்டா
ஒரே தொல்லடா அப்பா.
கரெக்ட் கரெக்டா. சரிடா, இப்போ ஒரே ஐடியா எல்லாம் எக்ஸாம் எழுதிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் நம்ம எங்க போக போறோம்?
இன்ஜினியரிங் காலேஜ்
நம்ம வாழ்க்கையை என்ஜாய் பண்ண போறோம்.
என்ஜாய் பண்ண போறோம். ஏய், எல்லாரும் புது காலேஜ்ல பார்க்கலாம்டா.
Bye bye.
New engineering college, all the boys are gathering in first day.
Hi hi மச்சி, என்னடா டேய் இப்பதானே பார்த்த மாதிரி இது இவ்வளவு நாள் ஆயிட்டுக்குது. ஹாய் மச்சி, எப்படிடா கலக்குறடா நீ எப்பவுமே. ஹேய் ஹாய் படி, என்ன பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. Hi dude, hi hi hi. எப்படிடா பினல், நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்டா.
ஏன்டா எப்பவுமே சோகமாவே இருக்க, உன் மூஞ்சி எப்பவுமே பேய் அரைஞ்ச மூஞ்சாவே இருக்குடா.
அதெல்லாம் எதுவும் இல்லைடா.
பாரு இப்போ கூட பேசும்போது ஏன்டா இவ்வளோ டல்லா இருக்கிற, ஏன்டா என்னடா ஆச்சு உனக்கு?
வீட்டில் ரொம்ப பிரச்சனைடா. எங்கள் காலேஜ் போகணும் படிக்கணும்னா எனக்கு எவ்வளோ ஆசை உங்களுக்கு எப்படி தெரியும்? ஆனால் எங்கள் வீட்டில் காலேஜ் ஃபீஸ் கட்ட கூட காசு இல்லாமல் ரொம்ப வறுமையில் இருக்கோம்டா. எங்கள் அப்பா வேற கடன் வாங்கி வாங்கியே எங்கள் வீடு ஃபுல்லாக கடமாகவே ஆகி போச்சுடா. கடன் வாங்கி வாங்கி எங்கள் வாழ்க்கையில் நிம்மதியே இல்லாமல் போச்சுடா. எந்த பக்கம் பார்த்தாலும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனையாகவே இருக்குடா. எங்கேயாச்சும் போய் செத்துடலாம் போல இருக்குடா.
டேய் டேய் அப்படியெல்லாம் சொல்லாதடா. ஓல் காலேஜ் எல்லாரும் பாரு எவ்வளோ சந்தோஷமா இருக்கிறோம். நீ ஒண்டி ஏடா காத்தால சாப்பிடுறது இல்லையாடா? நீ இவ்வளோ மெலிசாகிற நெல்ஜிட்கிறடா. ஏடா இப்படி ஆயிட்டுக்கிற? ஏடா காத்தால சாப்பிடாதே வர, எப்பவுமே நாஷ்டா கூட சாப்பிடுறது இல்லையாடா நீ காலேஜ்க்கு வரும்போது, ஏன்டா?
நான் சின்ன வயசில் இருக்கும்போதே எங்கள் அம்மா என்னை விட்டு போயிட்டாங்கடா. ஸோ அதுலேருந்து என்னை பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லைடா. ஒரு வேளை சாப்பாடு தரக்கூட எங்கள் வீட்டில் யாருமே இல்லைடா. எங்கள் அப்பாவும் கடன் குடி அந்த மாதிரி போனதுனால என்னை பார்த்துக்கிறதுக்கு யாருமே இல்லைடா. அதனாலே வீட்டில் சமையல் செய்கிறதில்ல. ஒரு வேளை சாப்பாடு கூட வழி இல்லாத மாதிரி ஆகிட்டு இருக்கோம்டா. அதனால தான் நான் சாப்பிடாமலே வர்றேன்.
சரி சரிடா.
மோசஸ்,
ஐயோ இவன் ஒருத்தன் வந்துட்டான், கடவுள் கடவுள்னு இப்போ அவன் பேசுவான்.
ஏய் பெனியல், ஏடா இவ்வளோ சோகமாக பேசுகிற? என்னடா ஆச்சு உனக்கு? ஏய், நீங்கள் பேச நான் கேட்டுதான்டா இருந்தேன். பெனியல், நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ. கடவுள் வந்து எல்லாருக்கும் அம்மான்ற ஒருத்தங்களை கொடுக்கறது இல்லடா. அதனால நீ அவ்வளோலாம் கவலைப்படாதடா. நான் உன் கூட இருக்கேன், நாங்கள் உங்கள் கூட இருக்கோம்டா. உனக்காக நாங்கள் ஜெபம் பண்ணுறோம், சரியா?
ஏய், ஹாய்டா ரூபன். ஹாய்டா இனோக்.
ஹாய்டா மச்சான். நல்லா இருக்கிறடா மச்சான்.
ஏய், எப்படி இருக்கிற? என்னடா நீங்க எப்போ பார்த்தாலும் இப்படி போதையிலேயே இருக்கிறீங்க. எப்போ பார்த்தாலும் இது உங்ககிட்ட இல்லாத கெட்ட பழக்கமே இல்லை. காலேஜ்க்காச்சும் ஒழுங்கா வந்து சேருங்கடா. ஏதாவது என்னடா நீங்கெல்லாம்?
அகில் ப்ரோ.
சொல்லு.
அகில் ப்ரோ, உன்னை பார்த்துக்க அப்பாக்குறாங்க, இவனை பார்த்துக்க அம்மாக்குறாங்க, இதோ அவனை பார்த்துக்க அக்கா. இங்க எல்லாருக்கும் குடும்பமே இருக்குது. எங்களை பார்த்துக்க யாரும் இல்லைப்பா. அன்பு அம்மாவும் இல்லை, அப்பாவும் இல்லை, அன்பு காட்டவோ யாரும் இல்லை. இந்த உலகத்துல நல்லா பொறந்து என்ன பிரயோஜனம் சொல்லு? ஆ?
ஐயா, டேய், நம்மள பார்த்துக்கிறதுக்கு இதோ இது இருக்குது, அப்புறமேட்டு இது இருக்குது, அப்புறமேட்டு இன்னும் பவுடர் இருக்குது. இதெல்லாம் நம்மளுக்கு தான் இது.
அம்மா, இதுக்கெல்லாம் காசு?
ஐயா, இதெல்லாம் டீலிங் தான்.
ஏய்.
ஆடு ஒரு மாட்டம் அது போயிடாது.
ஒழுங்கா இருங்கடா அப்பா. டேய். ஐயோ, இவன் வேற வந்துட்டான். சே.
டேய் ரூபன், என்னடா வாழ்க்கை இது? என்னடா ஆச்சு உங்களுக்கு? டேய் ஏனோக், என்னடா இது? டேய், நம்ம வாழ்க்கை ஒரு நாள் மாறும்டா. கடவுளை நம்புங்கடா. உங்க வாழ்க்கை நீங்களே ஏன்டா அழிச்சுக்கிறீங்க? கடவுள் கண்டிப்பா நம்ம வாழ்க்கை மாத்துவார்டா. நீ கவலைப்படாதடா ரூபன். ஏனோக், கவலைப்படாதடா. கடவுள் நம்ம வாழ்க்கை ஒரு நாள் மாத்துவாரு.
ஐயோ, ஏய் வினீத் பாய்சன் குடிச்சிட்டான்டா. ஏய் வினீத், வினீத்.
அவன் எப்பவுமே அப்படித்தான்டா. சரி, வாங்கடா, அவன் போய் பார்க்கலாம். டேய் வினீத்.
டேய் வினீத்.
டேய்.
டேய், என்னடா ஆச்சு?
என்னடா ஆச்சு? டேய்.
டேய் வினீத், டேய் வினீத், நான் பேசுறது கேக்குதாடா?
கேக்குது ப்ரோ.
என்னடா ஆச்சு?
ப்ரோ, ஆசை ஆசையா ஒரு பொண்ணு உயிருக்கு உயிரா காதலிச்ச ப்ரோ. நல்லா பேசியிருந்தா, என்னன்னு தெரியல, திடீர்னு பிரேக்கப்னு சொல்லிட்டா. எனக்கு என்ன பண்றதுனே புரியல. வாழ்க்கையே அவதான், உலகமே அவதான் நினைச்சு வாழ்ந்திருந்தேன். ஒரு நிமிஷத்துல பிரேக்கப்னு சொல்லிட்டா. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. சரி, அதான் விஷம் குடிச்சிட்டேன் ப்ரோ.
டேய் வினீத், உனக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருச்சாடா? ஒரு பொண்ணுக்காக ஏன்டா உன் வாழ்க்கைய அழிச்சுக்கிற? நம்ம வாழ்க்கையில எவ்வளோ பிரச்சனை இருக்குதுடா. படிப்பு பிரச்சனை, காசு பிரச்சனை, வீட்டு பிரச்சனை. ஒரு பொண்ணுக்காக உன் வாழ்க்கைய எழுதுறியடா. வினீத், நான் பேசுறது கேக்குதாடா வினீத்?
ப்ரோ
டேய், இந்த லவ்லாம் நம்மளுக்குலாம் செட் ஆகாதுடா. இந்த ஆடம்பரமா வாழ்றாங்க தெரியுமா, அவங்களுக்கு தானே அந்த வாழ்க்கைலாம். இனிமே இந்த மாதிரிலாம் பண்ணாதடா வினீத்.
ப்ரோ, தெரியாம பண்ணிட்டோம் ப்ரோ. இனி இந்த மாதிரி முட்டாள்தனமான காரியம் பண்ணவே மாட்டேன் ப்ரோ. என்ன மன்னிச்சிடுங்க.
அகில், அகில்,
என்னப்பா இது? என்னப்பா?
காலேஜில் எப்படிப்பா போகுது?
பா, அதெல்லாம் ஏதோ போச்சுப்பா. இங்க பாருப்பா, காலேஜ்ல எல்லா ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து கோவாக்கு ட்ரிப்பு போகிறோம். எங்களுக்கு 10,000 ரூபாய் செலவாகும். இப்போவே எனக்கு தந்துருப்பா 10,000 ரூபாய்.
அகில், அப்பாவுக்கு கொஞ்சம் கஷ்டம்ப்பா. இப்போ தானே உன் காலேஜ் ஃபீஸ் எல்லாம் கட்டினேன், தரேன்ப்பா.
பா, என்னப்பா நீ ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் போய் ஹெல்ப் பண்ற, எனக்கு மட்டும் எதுவுமே பண்றது இல்ல. உனக்கு எல்லாம் என் மேல அன்பே இல்லையாப்பா? ஒரு காசு கேட்டா தரதில்ல.
அப்படியெல்லாம் சொல்லாத அகில். சரி, உன் காலேஜ் ஆரம்பிச்சு 2 மாதம் ஆச்சு, நீ எப்படி படிக்கிற?
அதெல்லாம் நீ கேட்காதப்பா. சரி, என் காலேஜ்ல எல்லாம் ஃபோன் வச்சிருக்காங்கப்பா. என்கிட்ட ஒரு ஃபோனு கூட இல்லை. எல்லாம் நல்ல நல்ல ஃபோனா வச்சுக்கிறாங்க. எனக்கு இப்போவே ஒரு brand new iPhone, brand new iPhone இப்போவே எனக்கு வாங்கித்தா. இல்லைன்னா பாரு ஒண்ணு.
ஒரு 6 மாசத்துல வாங்கி தரேன்டா, கொஞ்சம் டைம் கொடுப்பா.
என்னப்பா நீ எப்போ பார்த்தாலும் ஒரு இது காசு தர மாட்ற, ஒரு ஃபோன் கேட்டா ஃபோன் கூட வாங்கி தர மாட்ற. எதுக்கு நீ எல்லாம் புள்ள பாத்துக்கின அப்போ?
அப்படிலாம் சொல்லாதடா அகில். அகில், நான் கண்டிப்பாக வாங்கி தரேன்ப்பா, கொஞ்சம் டைம் கொடுறா.
பா போப்பா சும்மா.
ஒரு வருடங்களுக்கு பிறகு.
அகில்,
பா, என்னப்பா?
அகில், நான் உனக்கு எல்லாமே பண்ணுறேன்ப்பா, நீ எனக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தா தானே.
ஆ விடுப்பா. ஒரு லேப்டாப்பாச்சும் வாங்கித்தாப்பா. நான் இன்ஜினியரிங் காலேஜ்ல சேர்ந்துக்கிறேன். ஒரு வருஷம் ஆயிடுச்சு. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் லேப்டாப் வச்சிருக்காங்க. நீ மட்டும் ஒரு லேப்டாப் கேட்டா ஒரு ஃபோன் கூட வாங்கி அப்பதான் வாங்கி தந்த. ஒரு லேப்டாப்பாச்சும் இப்போ வாங்கி தாப்பா. ஒரு லேப்டாப் வாங்கி தரதுக்கு என்னப்பா உனக்கு?
ஏன்டா இப்படி துணை துணைன்னு எப்போ பாரு ஏதாச்சும் கேட்டுட்டே இருக்க?
ஆ கேட்டா நீ வாங்கி தரணும்.
அப்பாவுக்கு கடன் பிரச்சனை இருக்குன்னு தெரியும்ல, ரெண்ட்டு, சாப்பாடு இதெல்லாம் பண்ணுண்டா.
எப்ப பார்த்தாலும் கடன் இது இது.
அப்பாவுக்கு கொஞ்சம் டைம் கொடுறா அகில்.
பா போப்பா, நீ எதுக்குப்பா உனக்கெல்லாம் புள்ள? சே, நீ எல்லாம் அப்பா வைக்கிறது எனக்கு அசிங்கமா இருக்குதுப்பா.
டேய் அகில், அகில், இந்த ஃபோன் அவன் கையில் வந்ததுலேருந்து மூஞ்சி கொடுத்து கூட என்கிட்ட பேச மாட்டேங்கிறான். டாய்லெட் போனால் ஃபோனு, சாப்பிடும் போது ஃபோனு, எங்கேயுமே ஃபோன்லேயே இருக்கான். நான் என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரில.
1.5 வருடங்களுக்கு பிறகு.
அகில்,
ஏப்பா பா, எவ்வளோ வருஷம் தாப்பா நான் பஸ்லயே போறது.
அகில்,
ஒரு பைக் ஆச்சும் எனக்கு வாங்கி தாப்பா. எது எப்போ கேட்டாலும் நீ இல்லை இல்லைன்னு தான் சொல்லிக்கிற. இனிமே நீ பைக் வாங்கி தரலன்னா நான் காலேஜ்க்கே போக மாட்டேன்ப்பா. பைக் தந்தா போய் காலேஜ்ல படிக்கிறேன், இல்லைன்னா இல்லை.
டேய் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுறா.
என்னப்பா அட்ஜஸ்ட் பண்ணும்?
உனக்காக தானடா நான் எல்லாமே பண்ணுறேன்.
பா, பேசாம நான் எங்க அம்மா கிட்டே போயிருக்கலாம்ப்பா. நீயும் வைக்கிற.
அப்படிலாம் சொல்லாதடா அகில்.
இப்ப பைக் வாங்கி தர முடியுமா இல்லையாப்பா?
உன்னை விட்டா நமக்கு யாரா இருக்கா இந்த உலகத்துல?
பா என்னப்பா நீ நல்லா தருவ நீ உயிரை.
உனக்காக என் உயிரையும் தருவேன்டா. அகில்,
இப்ப வாங்கி தர போறியா இல்லையாப்பா பைக்கு?
நான் வாங்கி கொடுக்குறேன்டா. நான் வாங்கி தரேன்,
எப்பவுமே ஒரு லேப்டாப் கேட்டா லேட்டா வாங்கி தந்த, ஒரு போன் கேட்டா உடனே வாங்கி தரல, கோவா ட்ரிப்பு காசு கேட்டா தரவே இல்லை. நீலாம் என்ன அப்பா? அப்போ
வாங்கி தரேன்ப்பா,
நீலா அப்பான்னு சொல்றதுக்கே வெக்கப்படணும். இனிமே பாரு, என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணாத. நீ எனக்கு அப்பாவும் இல்லை, நான் உனக்கு புள்ளையும் இல்லை.
அகில், நான் சொல்றதை கேளு அகில்.
நான் போய் இப்ப தூங்க போறேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாத.
அகில், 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 நான் சொல்றதை கேளு அகில்.
நான் மரியாதையா சொல்லும் போது கேட்டுக்கோ.
ஒரு நிமிஷம் அகில், ஒரு நிமிஷம் அகில், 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 டேய் அகில்,
நான் இப்ப போய் தூங்க போறேன், போ இப்போ. என்னை டிஸ்டர்ப் பண்ணாத. பா, என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, நான் தூங்கப்பா.
அகில், ஒரு நிமிஷம் அகில்,
சும்மா இருப்பா.
அகில், அகில், ஒரு நிமிஷம் அகில்,
பா, தூங்க விடுப்பா, நான் போன காலையில.
அகில்.
ஐயோ, என்ன 9 மணி ஆயிடுச்சு. உன்னால எழுப்ப கூட முடியாதா? நீ என்ன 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 சொல்றது ஒண்ணு, இது கூட உருப்படியா பா பா.
அன்புள்ள மகனே அகில், நீ என் மேல கோவமா இருக்கேன்னு தெரியும். ஆனா நான் உன்னை என் உயிருக்கும் மேல நேசிக்கிறேன். இந்த உலகத்துல எல்லாத்தையும் விட உன்னை நான் நேசிச்சேன். உனக்கு ஒரு உண்மையை சொல்ல போறேன். 5 வருஷத்துக்கு முன்னாடி டாக்டர் என் ஹார்ட்ல ஓட்டை இருக்குன்னு சொன்னாரு. அதுக்கு 35 லட்சம் செலவாகுன்னு சொன்னாரு.
என் உள்ளம் கலங்கிடுச்சு. உனக்காக சேர்த்து வச்ச காசை எனக்காக நான் அழிக்க விரும்பல. தாயில்லா உன் ஃபியூச்சர் முக்கியமா இல்ல என் ஃபியூச்சர் முக்கியமான்னு யோசிச்சேன். எனக்கு உன் ஃபியூச்சர் தான் முக்கியம்னு தோணுச்சு. ஆப்ரேஷனை கேன்சல் பண்ணிட்டேன். உனக்காக ஒரு வீடு வாங்கி வச்சிருக்கப்பா. பேங்க்ல 10 லட்சம் எப்படி போட்டு வச்சிருக்கேன். நீ உனக்கு பிடிச்ச மாதிரியே வாழு. I love you my son. நீ இந்த லெட்டரை படிக்கும் போது நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்.
அப்பா, ஐயோ அப்பா, அப்பா நான் தப்பு பண்ணிட்டேன்ப்பா. அப்பா நான் உங்ககிட்ட இப்படி நடந்துக்கூடாதுப்பா. என்னை மன்னிச்சிருப்பா, என்னை மன்னிச்சிரு, ஏற்றுக்கோப்பா. அப்பா எனக்கு இந்த காசு பணம் வீடு எதுவுமே வேணாப்பா, நீ மட்டும் இருந்தா போதுப்பா. அப்பா ஏற்றுக்கோப்பா. அப்பா அப்பா அப்பா, என்ன உயிருக்கும் மேல நீ என் மேல பாசம் வச்சிருந்தேப்பா. நீ என்ன விட்டு போயிட்டா எப்படிப்பா? அப்பா நான் தப்பு பண்ணிட்டேன்ப்பா, நான் பாவம் செஞ்சுட்டேன்ப்பா, என்னை மன்னிச்சிருப்பா ப்ளீஸ்ப்பா. அப்பா ஏஞ்சிக்கோப்பா, என்னால முடியாதுப்பா, நீ இல்லாத என்னால வாழ முடியாதுப்பா. அப்பா ஏஞ்சிக்கோப்பா, அப்பா ஏஞ்சிக்கோப்பா. ஐயோ பாவம் செஞ்சுட்டேன், நான் பாவம் செஞ்சுட்டேன். என்னால நீ இல்லாம இந்த உலகத்துல வாழ முடியாதுப்பா. ஐயோ பாருங்க, ஐயோ அப்பா, ஐயோ இயேசுவே, ஐயோ அப்பா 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 அப்பா, நீ சொல்றதெல்லாம் நான் கேக்குறேன்ப்பா. உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்ப்பா, இனி உன்னை தொல்லை கூட பண்ண மாட்டேன்ப்பா. ஏஞ்சிக்கோப்பா. அப்பா நான் இனிமே இந்த உலகத்துல நான் வாழ மாட்டேன்ப்பா, உன் கூட நான் வாழ்ந்துடுறேன்ப்பா. மன்னிச்சுக்கோப்பா. அப்பா என்ன மன்னிச்சிருப்பா. அப்பா என்ன மன்னிச்சிருப்பா, என்ன மன்னிச்சிருப்பா. அப்பா அப்பா
தம்பி, தம்பி,
மன்னிச்சுக்கோப்பா. ஏ அப்பா, ஐயோ, அப்பா,
தம்பி, எனக்கு புரியுதுப்பா. உன் கஷ்டம் என்னன்னு புரியுது.
ஐயோ
உன் ஃப்ரெண்டு வில்லியம் எனக்கு எல்லாம் சொன்னான்ப்பா. உனக்கு என்ன ஆச்சு, உங்க அப்பாக்கு என்ன ஆச்சு,
ஐயோ எங்க அப்பா
எனக்கு எல்லாம் தெரியும்பா. நீ கலங்காத. உன் மீறுதல்னால, உன் கீழ்ப்படியாமையினால இன்னைக்கு உன் அப்பாவை இழந்து நீ நிக்கிற.
இனி என்னை யார் நேசிப்பா, இனி என்னை யார் அரவணைப்பான்னு தத்தளிச்சு நிக்கிற. ஆனா நீ கவலைப்படாதப்பா. இனி நான் ஒரு அனாதை, எனக்குன்னு ஒரு அப்பா இல்ல அப்படின்னு நீ ஏங்கி போயிருக்க. ஆனா நீ கலங்காதப்பா, உனக்கு ஒரு அப்பா இருக்காரு. அவர் தான்ப்பா நம்ம ரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. அவர் உன்னை நேசிக்கிறாருப்பா. நீ பண்ண பாவத்தை எல்லாத்தையும் நீ அறிக்கையிட்டேனா அவர் தன்னுடைய சொந்த குமாரனா உன்னை ஏத்துக்குவாருப்பா.
நான் எவ்வளோ பாவம் செஞ்சுட்டேன். எங்க அப்பா சொன்னதெல்லாம் நான் கேட்கவே இல்லை. அந்த இயேசு என்னை மன்னிப்பாரா? நானே எங்க அப்பாவை இந்த நிலைமையில ஆக்கிட்டேனே, அந்த இயேசு என்னை மன்னிப்பாரா?
நீ மட்டும் இல்லப்பா, நீ மட்டும் பாவம் பண்ணல. இங்க நான், இந்த பூமியில இருக்கிற எல்லாரும் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் பாவம் பண்ணிட்டே தான்ப்பா இருக்கோம். ஆனா நம்மள மாதிரி பாவிங்களை ரட்சிக்க தான் ரட்சகராகிய இயேசு கிறிஸ்து 2000 வருஷத்துக்கு முன்பதாக இந்த பூமிக்கு வந்தார். அவர் வந்து நம்ம எப்படி வாழணுன்ற ஒரு வாழ்க்கைய ஒரு எக்ஸாம்பிளா நமக்காக இந்த பூமியில வந்து வாழ்ந்தார். அது மட்டும் இல்லப்பா, நம்முடைய பாவத்திற்காக அவர் சிலுவையில் அடிக்கப்பட்டார். சிலுவையில வெறும் சாதாரணமா மரிக்கலப்பா, அவர் அடிச்சாங்க, அவரை துன்புறுத்தினாங்க, அவர் முகத்துல உமிழ்ந்தாங்க. அது மட்டும் இல்ல, அவரை வார நாள் நாறு நாராக கிழித்தாங்க. அவருடைய கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் நமக்காக, நம்மளை போல பாவிங்களுக்காக அவர் அந்த சிலுவையில சிந்தினாருப்பா. இனி நம்ம யாரும் பாவிகள் இல்ல. நம்ம பாவம் பண்ணணும் தான், ஆனா நம்ம பாவத்துக்கான கடன் எல்லாத்தையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த சிலுவையில அடைச்சு முடிச்சுட்டாருப்பா. இனி நம்ம அந்த பாவ பாரத்தோட சுமந்து கவலைப்பட வேணாம்ப்பா. இனி நீ ஒண்ணும் பண்ண வேணாம். உன்னுடைய பாவத்தை அறிக்கையிடு, நான் பாவின்ற அறிக்கையிடு, அவருடைய பாதத்துல உன்னை நீயே ஒப்புக்கொடு. அப்ப கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உன்னை ஏற்றுக்கொள்வார். தன்னுடைய சொந்த குமாரனாக ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு ஆத்துமாவையும் கர்த்தர் தன்னுடைய சொந்த குமாரனாக ஏற்றுக்கொள்வார். இன்றைக்கு நீ உன்னை ஒப்பு கொடுக்க ஆயத்தமா இருக்கியா?
ஏசப்பா, அவங்க விரோதமாவும் எங்க அப்பாவுக்கு விரோதமாவும் நான் பாவம் செஞ்சேன். என் பாவத்தெல்லாம் நான் இப்போ உணர்றேன்ப்பா. அப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா. ஏசப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா. அப்பா, நான் எவ்வளவோ பாவம் செஞ்சேன் இயேசுவே, ஆனாலும் நீங்க எனக்காக மரிச்சீர் ஆண்டவரே. நீங்க எனக்காக உயிர்த்தீர் ஆண்டவரே. எனக்காக அந்த சிலுவையில நீர் ஆண்டவரே நாறு நாராக கிழிக்கப்பட்டீரே. அதெல்லாம் எனக்காக, என் பாவத்துக்காக உம்முடைய கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் நீர் கொடுத்தீரே. என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா. இந்த பாவி மேல ஏன்பா இவ்வளவு அன்பு? இந்த பாவி மேல ஏன் இவ்வளவு அன்பு வச்சீங்க? என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்க. இனிமே நீங்க எனக்கு இருக்கீங்கப்பா. பரம தகப்பன் எனக்கு இருக்காரு. எனக்காக சிலுவையில தொங்கின அந்த இயேசு எனக்கு இருக்காரு. நீ நான் கவலைப்பட மாட்டேன். இந்த பாவி மீது ஏன் இவ்வளவு அன்பப்பா? இந்த பாவி மீது
ஏன் இந்த அன்பு ஒன்றும் புரியலையே, சித்தமன் மீது வைத்திட்ட பின்பும் வாழ தெரியலையே.
பாவி என் மீது ஏன் இந்த அன்பு ஒன்றும் புரியலையே, சித்தம் என் மீது வைத்திட்ட பின்பும் வாழ தெரியலையே, இன்னும் வாழ தெரியலையே.
தேவனே
ஜீவனே,
தேவனே
ஜீவனே,
இயேசுவே வழி சத்தியமே, தேவனே என் ஜீவனே, இயேசுவே வழி சத்தியமே,
தேவனே என் ஜீவனே. பாவி என் மீது ஏன் இந்த அன்பு ஒன்றும் புரியலையே, சித்தம் என் மீது வைத்திட்ட பின்பும் வாழ தெரியலையே.